ஹாய் கைஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இது ஈவினிங் ரொட்டீன் விலாகு. ஸோ ஒரு 6:30 போல் ஹஸ்பண்ட் வந்துட்டார். ஸோ ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா டின்னர் ரெடி பண்ணலாம் நான் வந்துட்டேன். இன்றைக்கி என்ன டின்னர்னு பார்த்தீங்கன்னா தோசை வடகறி. ஸோ வடகறிக்கு ஒரு கப் கடலை பருப்பு, 4 வத்தல் போட்டு ஊற வச்சுருந்தேன் ஒரு 2 மணி நேரம். அதை ஒரு மிக்ஸி ஜாரில் ஆற்றி தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதை ஒரு தோசைக்கல்லில் போட்டு தோசை மாதிரி அடை தோசை மாதிரி போட்டு எடுத்து தனியாக வச்சிட்டேன். அதை அப்படியே நல்லா பொடி பொடியாக உதுத்து விட்டுட்டேன். இந்த பக்கம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை, சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையும் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு வதக்கிட்டு அது கூட 2 தக்காளி, கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வதங்க விட்டுட்டு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மூணையும் சேர்த்து போட்டிருக்கேன். லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேன். போட்டு அதை நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் பொடி பண்ணி வச்சிருந்த அதையும் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா வடகறி ரெடி. இதாங்க எங்களோட டின்னர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் என்னோட சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.